வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. கிறிஸ்துவ மதத்திற்கு மாறி இருப்பவர்கள் உடனடியாக இந்து மதத்திற்கு திரும்பி வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் தொழில் மறியல் செய்யப்படும். 40 பேர் போட்டில் பார்ட்னராக இருக்க முடியாது. அவர்கள் பிடித்து வரும் மீன்கள் விற்க முடியாது. மார்க்கெட்டிற்கு மீன் வாங்கி கொண்டு போக முடியாது. கல்யாணம், நிச்சயதார்த்தம், பரிசம், சடங்கு, இறப்பு போன்ற சுப துக்க காரியங்களுக்கு ஊர் கலந்து கொள்ளாது என்பதை விளம்பரம் மூலமாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியிருப்பவர்கள் உடனடியாக இந்து மதத்திற்கு திரும்பி வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் செய்யப்படும். 40 பேர் போட்டு காட்டனராக இருக்க முடியாது. அவர்கள் பிடித்து வரும் மீன்கள் விற்க முடியாது. மார்க்கெட்டிற்கு மீன் வாங்கி கொண்டு போக முடியாது. கல்யாணம், நிச்சயதார்த்தம், பரிசம், சடங்கு, இறப்பு போன்ற சுப துக்க காரியங்களுக்கு ஊர் கலந்து கொள்ளாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடியோ இரு, என்னன்னு சொல்ற காலை.
அன்பார்ந்த பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியிருப்பவர்கள் உடனடியாக இந்து மதத்திற்கு திரும்பி வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் தொழில் மறியல் செய்யப்படும். 40 பேர் போட்டில் பார்ட்னராக இருக்க முடியாது. அவர்கள் பிடித்து வரும் மீன்கள் விற்க முடியாது. மார்க்கெட்டிற்கு மீன் வாங்கி கொண்டு போக முடியாது. கல்யாணம், நிச்சயதார்த்தம், பரிசம், சடங்கு, இறப்பு போன்ற சுப துக்க காரியங்களுக்கு ஊர் கலந்து கொள்ளாதே என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா இருக்கா? சரியா இருக்குங்களா?
இங்கதான் இருக்கு. அது.